பிசிக்கல் தெரப்பிக்காக ஒரு பையன் தண்ணியில இருக்கான். அப்போ அவனை சுத்தி ஈல்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மீன்கள் சுத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து பயந்து போன அவன் பக்கத்துல டாக்டர்ஸை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறான். ஆனா அந்த டாக்டர் அங்க யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க. மேல நீந்தி வெளில போயிடலான்னு நினைக்கிறான். அப்போ அவனோட ஆக்சிஜன் மாஸ்க் ரிமூவ் ஆயிடுது. அவன் கீழே பார்க்கும்போது நிறைய ஈல் மீன்கள் இருக்குது. அதனால அவனால எதுவுமே பண்ண முடியல. மேல ஸ்விம் பண்ணிட்டு போயிட்டான். ஆனா அந்த எக்ஸிட் டோரை ஓபன் பண்ண முடியல. ரொம்ப நேரம் ஆனதுனால அவனால மூச்சு விட முடியாம அப்படியே மயங்கி விழுந்துடுறான். சடனா டாக்டர் இதை நோட் பண்ணிடுறாரு. டக்குன்னு வந்து அவனை காப்பாத்திடுறாரு. டாக்டர் கிட்ட அவன் ரொம்ப சத்தம் போடுறான், எதுக்காக இவ்வளவு ஈல் மீன்கள் உள்ள இருக்குன்னு. டாக்டர் உள்ள செக் பண்ணி பாக்குறாரு. உள்ள எதுவுமே இல்ல, கிளீனா இருக்கு. அவனுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. நெக்ஸ்ட் டே அவன் ரெஸ்ட் ரூமுக்கு போறான். அங்க இருக்கக்கூடிய சின்ன டேங்க் ஆடிக்கிட்டே இருக்கு. சரின்னு அதை ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா அதுக்குள்ளேயும் நிறைய ஈல் மீன்கள் இருக்கு. ரொம்ப பயந்து போயிடுறான் அவன். ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் மெதுவா வந்து உள்ள பாக்குறான். உள்ள எதுவுமே இல்லை.